ஆத்ம நமஸ்தே டு ஆல். இந்த டேரோ ரீடிங்கில் நம்ம பார்க்க போகிறது உங்களுடைய இந்த ரிலேஷன்ஷிப்பில் இனிமேல் என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுது, உங்கள் லைஃப்பில் இருந்து ஒரு நபர் உங்களை விட்டு விலகி போக போகிறாங்க, அந்த நபர் வந்து நீங்கள் விரும்பக்கூடிய நபரா இல்லை மூன்றாம் நபரா யார் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக இந்த ரீடிங்கில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கார்டு எனர்ஜி கூட கனெக்ட் ஆகுறதுக்காக உங்கள் பர்சனை மனசில் நினச்சிட்டு கமெண்டில் ஒன் ஃபைவ் ஒன் ஃபைவ் type பண்ணுங்கள். இந்த கார்டு எனர்ஜி கூட கனெக்ட் ஆயிருவீங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு பர்சனலாக கிளாஸஸ் தேவைப்படுது, பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்படுது அப்படின்னா இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு வீடியோ ஸ்க்ரீன்லேயே வந்திருக்கும், செக் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த ரீடிங்கில் நம்ம போகலாம். உங்களுடைய பர்சனை நினச்சி உங்களுக்கு நிறைய நினைவுகள் வந்து இருக்குது. அந்த நினைவுகள் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் திரும்ப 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 உங்களுக்குள்ளாடி ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கீங்க. இனிமே அந்த ஞாபகங்கள் எல்லாமே அதிகமாக போகுது. உங்கள் பர்சனை பற்றின தாட் கொஞ்ச நாள் உங்களுக்கு இல்லாமல் இருந்திருக்கும். ஆனால் இனிமே சில விஷயங்கள் வந்து திரும்ப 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 உங்களுடைய நினைவுக்கு வரப்போகுது. அதை நீங்கள் வந்து கவனமாக கூர்ந்து நோக்க போகிறீங்க. உங்களுடைய பர்சனுடைய நினைவுகள் வந்து அதிகமாகிறப்போ அந்த நினைவிலேயே நீங்கள் மாட்டிக்கொள்ளக்கூடாது. இப்போ அவங்க உங்ககிட்ட பழகி இருக்காங்க, ஓகே, நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு, அதை மட்டும் நீங்கள் கவனிங்க. ஆனால் நீங்கள் கவனிக்கிறது எல்லாமே எப்படி இருக்குது அப்படின்னா, பழைய விஷயங்கள், அந்த கடந்த காலத்தில் ஏற்பட்ட சில விஷயங்கள் மன காயங்களை வந்து இன்னமுமே உங்களால் மறக்க முடியலை. அந்த காயங்கள் வந்து இன்னமுமே உங்களுக்கு ஆறாமல் இருக்குது. ஆனால் இந்த கடந்த கால விஷயங்கள்ல இருந்து சில விஷயங்களை வந்து நீங்கள் கற்றுக்கொள்ளணும். உண்மையிலே உங்கள் வாழ்க்கைக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத கற்றுக் கொடுக்கறதுக்காக தான் சில வழிகள் வந்து உங்கள் லைஃப்பில் வந்து ஏற்பட்டிருக்கு. அதை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கோங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா, அந்த கடந்த கால நினைவிலேயே நீங்கள் இருக்கீங்க. இன்னமும் உங்களால் வந்து கடந்து போக முடியலை. அதாவது உங்களுக்கு நினைவில் இருக்கக்கூடியது எல்லாமே எப்படி இருக்குன்னா எல்லாமே நெகட்டிவாக தான் இருக்குது. ஆனால் அந்த தாட் வந்து இன்னும் உங்களுக்கு அதிகமாக போகுது. இப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு ஓகே மாதிரி ஆயிருப்பீங்க. ஆனால் திரும்ப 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 நினைவுகள் வந்து அதிகமாக போகுது. அதை நீங்கள் கவனிக்க போகிறீங்க. அந்த நினைவிலேயே நீங்கள் திரும்பவும் மூழ்க போகிறீங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்யாதீங்க. நினைவுகளை வந்து நல்லபடியாக நீங்கள் உருவாக்குங்க. உங்களுடைய மகிழ்ச்சியான நினைவுகளை மட்டும்தான் நீங்கள் திரும்ப திரும்ப பார்க்கணும். நீங்கள் என்ன விஷயம் இப்போ உங்கள் லைஃப்பில் வேணும் அப்படின்னு நீங்கள் நம்பி இருக்கீங்களோ அந்த விஷயம் வேணும் அப்படின்னா நல்ல விஷயங்களை மட்டும்தான் நீங்கள் உங்களுடைய நினைவுக்கு கொண்டு வரணும். உங்களுடைய சப்கான்சியஸ் மைண்டை வந்து நீங்கள் தான் நல்ல முறையில் வந்து கையாளணும். ஏன்னா உங்களுடைய மனசு வந்து ஒரு குழந்தை மாதிரி. அந்த குழந்தைய வந்து நீங்கள் எப்படி பாதுகாக்கிறீங்களோ, எப்படி குணப்படுத்துகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் அது வளரும். அதுக்கேற்ற மாதிரி தான் உங்களுடைய சப்கான்சியஸ் மைண்டில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு திரும்ப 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 ஞாபகத்துக்கு வந்துக்கிட்டே இருக்கும். எப்போவுமே உங்கள் வாழ்க்கையில் உண்மையிலே உங்களுக்கு என்ன வேணும், உண்மையிலே நீங்கள் எதை தான் விரும்புகிறீங்க அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் நினைவில் வச்சுக்கோங்க.
கடந்த கால வலிகள் எல்லாமே ஒரு பாடத்தை உங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்கு. என்னுடைய கடந்த காலத்தில் இருந்து நான் ஒரு லெசனை கற்றுக்கிட்டேன் அப்படிங்கிறத நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய உறவு வந்து வரக்கூடிய காலகட்டத்தில் இந்த மாதிரி நீங்கள் அக்செப்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா வரக்கூடிய காலகட்டத்தில் வந்து நல்ல அன்பை வந்து நீங்கள் பார்ப்பீங்க. உங்கள் ரெண்டு பேருக்கு இடையிலுமே நல்ல பாண்டிங் வந்து இருக்கும். உங்கள் பர்சன் கிட்ட இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நீங்கள் பார்க்க ஆரம்பிங்க. எப்போவுமே அவங்கள வந்து நெகட்டிவாக பார்க்காதீங்க. எப்போவுமே அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய நல்ல நிகழ்வுகளை நினச்சி பாருங்கள். நல்ல கேரக்டர் இருக்கும், நிறைய விஷயங்கள் நல்லது பண்ணியிருப்பாங்க, நிறைய விஷயங்கள் பிடிச்சிருக்கும். அப்படி பிடிச்சனால தான் நீங்கள் அவங்கள விரும்பி இருக்கீங்க. அப்போ அந்த விஷயங்களுக்கு எல்லாமே நன்றி உணர்வுகளை வந்து வெளிப்படுத்துங்க. ரொம்ப மரியாதையாக நீங்கள் அதை வந்து வெளிப்படுத்துங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்கிறப்ப வரக்கூடிய எதிர்காலத்தில் இந்த உறவை வந்து ரொம்ப நீடித்த ஒரு உறவாக உங்களால் கொண்டு போக முடியும். இப்போ எதுக்கு நீங்கள் கவலைப்பட்டுட்டு இருக்கீங்களோ இந்த கவலை எல்லாம் மாறி உங்களுடைய இந்த உறவில் நல்ல ஒரு சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்கும். எல்லா விஷயமும் வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்க்காம கரெக்டான டைமுக்கு வந்து உங்கள் கைக்கு கிடைக்கும். உங்களுடைய எனர்ஜியை வந்து இங்கே டவுன் பண்ணுறது எதுன்னு பார்க்குறப்ப வந்து கடந்த கால நினைவுகள். நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அந்த நினைவுகளில் இருந்து ஒரு பாடத்தை கற்றுருக்கேன் அப்படிங்கிறத வந்து யோசிக்க மாட்டேங்கிறீங்க. எனக்கு பாடம் கிடச்சிருக்கு, பாடத்தை நான் கற்றுக்கிட்டேன் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஆனால் அந்த நினைவுகளில் இருக்கக்கூடிய தேவையில்லாத நினைவுகளை வந்து அழிச்சிருங்க. அது உங்களுக்கு தேவையே கிடையாது. எப்போவுமே நல்லதாக பாருங்கள். உங்கள் பர்சனை வந்து எப்போவுமே நீங்கள் நல்ல கண்ணோட்டத்தில் பார்த்தாலே போதும். கமெண்டில் டைப் பண்ணுங்கள், என் நபரை நான் நல்ல கண்ணோட்டத்தில் மட்டுமே பார்ப்பேன், நன்றி உணர்வோடு இருப்பேன். இப்போ இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஏக்கம் அதிகமாக இருக்குது. அழகான மென்மையான காதல் வந்து இருக்குது. கடந்த காலத்தில் இருந்து ஒரு அப்பாவித்தனம் இப்போ உங்களுக்கு வெளிப்படுது. ஸோ இது எல்லாமே வந்து உங்களுடைய அன்பை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். நிச்சயமாக இதில் வந்து முன்னேறதுக்கான வந்து உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பு வந்து முன்னேறி போகிறதுக்கான நல்ல ஒரு சைன் வந்து இருக்குது. உங்ககிட்ட ஏக்கம் அதிகமாக இருக்குது. திரும்ப கிடைச்சிராதா, திரும்ப ஒரு வாய்ப்பு கிடைச்சிராதா அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தை வந்து இங்கே பார்க்க முடியுது. நிச்சயமாக வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பு அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆகும். உங்களுடைய உணர்ச்சிகள், உங்களுடைய ஆர்வம், அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா புதிய ஒரு தொடக்கத்தை வந்து குறிக்குது. இந்த உணர்வுகள் எல்லாமே வந்து நல்லபடியாக நீங்கள் திங்க் பண்ணி கொண்டு வந்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா புதிய தொடக்கம் வந்து இருக்கும், நிலைச்சிருக்கும் இந்த ரிலேஷன்ஷிப்பு. இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருந்து யார் பிரிவாங்கன்னு பார்க்குறப்ப மூன்றாம் நபர் பிரிவாங்க. இதில் ஒரு சிலருக்கு எப்படி காட்டுது அப்படின்னா உங்கள் பர்சன் உங்ககிட்ட இருந்து பிரிவாங்க. உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பு வந்து கார்மிக் ரிலேஷன்ஷிப்பாக இருக்குது. அந்த பர்சன் வந்து உங்களை தேவைக்காக தான் பயன்படுத்தி இருக்காங்க, அன்பே கிடையாது, எப்போவுமே தேவைக்காக தான் யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, உங்களை வந்து ஃப்ளர்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்த ரிலேஷன்ஷிப்பு வந்து பிரேக் ஆகும். அதை திரும்ப எடுக்க முடியாது. ஏன்னா உங்கள் பர்சன் வந்து உங்ககிட்ட உண்மையாக வந்து பழகலை. இதில் ஒரு சிலருக்கு கார்மிக் ரிலேஷன்ஷிப்பாக இருக்குது, அதனால் உங்கள் லவ் வந்து பிரேக்கப் ஆகும். ஏன்னா அந்த பர்சனே உங்களை விட்டு விலகி போவாங்க. கார்மிக் ரிலேஷன்ஷிப்பை எகெயின் எகெயின் வந்து நீங்கள் பிடிச்சி வைக்கணும்னு நினைக்காதீங்க. பிடிச்சி வச்சாலுமே அந்த பர்சன் எப்போவுமே உங்களை ஏமாற்றிக்கிட்டே தான் இருப்பாங்க. உங்களுடைய காதல் வாழ்க்கையில் இப்போ பிரபஞ்சம் சில டெஸ்ட் உங்களுக்கு வச்சுருக்காங்க. இந்த ரிலேஷன்ஷிப்பு உங்களுக்கு உண்மையிலே வேணுமா, நீங்கள் இப்போ எந்த மாதிரி மனநிலையில் இருக்கீங்க இந்த ரிலேஷன்ஷிப்பை எடுத்துக்கிறதுக்கு, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து பிரபஞ்சம் நோட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதுக்காக தான் உங்ககிட்ட ஃபஸ்ட்டு சொன்னது, எப்போவுமே உங்களுடைய நினைவுகளை எல்லாமே வந்து பாசிட்டிவாக மாற்றுங்க. கடந்த கால பெயினில் இருக்காதீங்க. ஏன்னா திரும்ப திரும்ப சில விஷயங்கள் வந்து ஞாபகத்துக்கு வரும். ஞாபகத்துக்கு வர வர நீங்கள் ரொம்ப கவலைப்படுவீங்க. இது எல்லாமே பிரபஞ்சத்தின் செயல். பிரபஞ்சம் உங்களை டெஸ்ட் பண்ண போகிறாங்க. அதனால் எப்போவுமே உங்களை நீங்கள் பாசிட்டிவாக வச்சுக்கோங்க. இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து இன்னுமே ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து சீராக மாறலை. சீராக மாறலை அப்படின்னு பார்க்குறப்ப வந்து ஒரே மாதிரியான வைப்ரேஷனை கொடுக்கல. உங்கள் பர்சனும் சரி நீங்களும் சரி ஒரே மாதிரியான வைப்ரேஷனை கொடுக்கல. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேருக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த ஈர்ப்பு வந்து கம்மியாகிக்கிட்டே போகுது. உங்களுடைய இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து நல்ல ஒரு தீவிர ஈர்ப்பு வந்து ஏற்படும். ஏற்படுறப்ப வந்து என்னென்னா அந்த அன்பு எல்லாமே உணர்வு பூர்வமாக இருக்கும். அன்கண்டிஷனல் லவ்வை வந்து உங்ககிட்ட காமிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் பர்சன் வந்து எப்போவுமே உங்ககிட்ட பேசுகிறப்பவும் சரி உங்களுக்கு அன்பாக முத்தம் கொடுத்துருப்பாங்க. அந்த முத்தத்தில் வந்து எந்த விதமான காமம் சார்ந்த விஷயங்கள் வந்து இருந்திருக்காது. அவங்க வந்து அன்பாக நெத்தியில் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு முத்தமும் பார்த்திங்கன்னா அன்பிற்கான அடையாளம். உங்கள் பர்சன் உங்ககிட்ட வரப்போ நிச்சயமாக அந்த அன்பை வந்து வெளிப்படுத்துவாங்க. நீங்கள் அந்த ஒரு முத்தத்துக்காக நீங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க, அந்த அன்பான முத்தத்துக்காக வெயிட் பண்ணுறீங்கன்னா நிச்சயமாக உங்கள் நெத்தியில் அதே முத்தம் வந்து திரும்ப கிடைக்கும். அதிலே நீங்கள் புரிஞ்சுக்கலாம் இந்த காதல் வந்து இப்போ தெளிவாக இருக்குது அப்படின்னு. இந்த முத்தம் உங்கள் நபர் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா இது எது மாதிரியான மீனிங்கை குறிக்குதுன்னு பார்க்குறப்போ உங்கள் மேலே ரொம்ப அக்கறையாக இருக்காங்க, உங்களை பாதுகாப்பாக பார்த்துக்கணுன்னு நினைக்கிறாங்க. எப்போவுமே உங்களை வந்து பாதுகாப்பாக உணர வச்சுக்கிட்டே இருப்பாங்க உங்கள் பர்சன். ஏன்னா அவங்களுடைய கேரக்டர் வந்து இதுதான். இந்த மாதிரி எப்போவுமே உங்ககிட்ட நல்லபடியாக நடந்திருப்பாங்க. உங்கள் பர்சன் மரியாதையாக இருந்திருப்பாங்க. காதல் ஆர்வத்தை வந்து திரும்ப திரும்ப காமிச்சிக்கிட்டே இருப்பாங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உண்மையான பாசம், உண்மையான அன்பிற்கான அடையாளம் இது. இப்போ இருக்கக்கூடிய இந்த நோ கான்டாக்ட் சுச்சுவேஷனை நினச்சி கவலைப்படவே வேண்டாம். ஒரு புழு வந்து உருமாற்றம் செய்கிறப்போ அது ஒரு பட்டாம்பூச்சியாக மாறுது. அந்த புழுவை யாருக்குமே பிடிக்காது, பட்டாம்பூச்சியை வந்து எல்லாருக்குமே பிடிக்கும். அப்போ உங்களுக்குள்ளாடியும் ஒரு உருமாற்றம் தேவை. பட்டாம்பூச்சி தன்னுடைய உடலை தான் கூடாக மாற்றுது. கூடாக மாற்றி அதனுடைய உருமாற்றத்தை வந்து கொஞ்ச நாள் அந்த கூட்டுக்குள்ளாடியே செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து அழகான சிறகுகளுடைய பட்டாம்பூச்சியாக வெளியே வருது. அப்போது இந்த பிரேக்கப் நடந்திருக்கு அப்படின்னா உங்களுக்குள்ளாடி சில சேஞ்சஸ் வேணும், உங்களுக்குள்ளாடி சில மாற்றங்கள் நீங்கள் கொண்டு வரணும். உங்களுக்கு என்ன விஷயம் வேணுமோ நேர்மறையாக சிந்திக்கணும், உங்களுடைய தனிப்பட்ட வளர்ச்சியில் வந்து கவனம் செலுத்தணும். சில மாற்றங்கள் வந்து நீங்கள் அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். அதுக்கான அவசியம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த காலில் மெயினாக என்ன சொல்ல வராங்க அப்படின்னா இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து நீங்கள் வளர்ச்சி பார்க்கணும் அப்படின்னா நிச்சயமாக ஒரு மாற்றம் தேவை. அந்த மாற்றம் வந்து நீங்கள் இருக்கக்கூடிய இந்த சுச்சுவேஷனில் இருந்து வெளியே வந்துட்டு உங்களுடைய வளர்ச்சியை நோக்கி நீங்கள் பாருங்கள். வளர்ச்சியை நோக்கி நீங்கள் பயணம் பண்ணுறப்போ புதிய தொடக்கம் இருக்கும். இந்த காதலில் இருக்கக்கூடிய அந்த கட்டுப்பாடுகள் எல்லாமே உடைக்கப்படும். எதிர்மறையான சிந்தனைகள் எல்லாமே மாறும். இதெல்லாம் மாறுறப்போ இந்த காதலில் நல்ல மகிழ்ச்சி இருக்கும். நீங்கள் எந்த காதலை அடையணும்னு நினச்சிங்களோ அதே மாதிரி அந்த காதல் வந்து திரும்ப உங்கள் கைக்கு கிடைக்கும். கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் ஒரு மாற்றம் வேணும், ஆழமான மாற்றம் வேணும். இந்த கடந்த காலத்தில் நடந்த சில விஷயங்களை வந்து சவாலாக ஏற்றுக்கோங்க. உங்கள் பர்சன் இப்போ பிரிஞ்சு மூன்றாம் நபர்கிட்ட இருக்காங்க, இல்லை பிரிஞ்சு உங்களை வேணான்னு சொல்லிட்டு போயிட்டாங்க பேரண்ட்ஸுக்காக, இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா இந்த விஷயங்களை எல்லாத்தையுமே வந்து ஒரு சவாலாக பாருங்கள். சவாலாக பார்க்குறப்ப இது அவ்வளோதான் அப்படின்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க, ரீயூனியன் வாய்ப்பே இல்லைன்னு நினச்சிருப்பீங்க, தேக்கம் அடைஞ்சிருக்கீங்க, அதாவது அப்படியே தேங்கி நிற்கிறீங்க, என்ன ஆகும் அப்படின்னு தெரியாமல் ஒன்றுமே தெரியாமல் நிற்கிறீங்க அப்படின்னா நிச்சயமாக இதில் நீங்கள் ஆர்வம் காட்டணும். இந்த ரிலேஷன்ஷிப்பை திரும்ப நான் எடுப்பேன், அதுக்கு என்ன நான் மாற்றிப்பேன், என்னென்னா திரும்ப எல்லா விஷயத்துலேயும் வந்து முன்னேறி வருவேன் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் மட்டும் உங்ககிட்ட இருந்தால் போதும். இரண்டாவது வாய்ப்பு இந்த காதலில் உங்களுக்கு இருக்குது. இப்போ இருக்கக்கூடிய உங்கள் மைண்ட் செட்டுக்கு பார்க்குறப்போ இந்த உறவை வந்து தொடர முடியாது, உங்களுக்குள்ளாடி மாற்றம் வேணும். அந்த மாற்றத்தை நீங்கள் ஏற்படுத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பாக மாறும், சூழ்நிலைகள் எல்லாமே மாறும். இப்போ உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பு வந்து ஒரு முடிவுக்கு வந்துடுச்சு அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். தனிப்பட்ட வளர்ச்சியில் கவனம் செலுத்துங்க, உங்களுடைய ஹெல்த்தில் வந்து கவனம் செலுத்துங்க. நிச்சயமாக மூடிய அந்த கதவு வந்து உங்களுக்காக திறக்கும். நீண்ட கால தனிமை வந்து முடிவுக்கு வந்தாச்சு, புதிய மாற்றங்கள் ஏற்பட போகுது. அதனால் கடந்த காலத்தில் ஏற்பட்ட வலிகளை விட்டுட்டு அந்த புதிய மாற்றத்துக்கு வந்து நீங்கள் தயாராகுங்க. உங்கள் பர்சன் வந்து எந்த மாதிரி அன்பை வெளிக்காட்டணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்களோ அதே அன்பை வந்து வெளிக்காட்டுவாங்க, நம்பிக்கையோடு இருப்பாங்க. உங்களுடைய சோல் கனெக்ஷன் வந்து நல்லா இருக்குது. இந்த சோல் கனெக்ஷன் நல்லா இருக்கிறப்போ இது வந்து திருமணத்தில் முடியும், சரியா? அதனால் இப்போ இருக்கக்கூடிய அந்த சுச்சுவேஷனை நினச்சி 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 கவலைப்படாதீங்க. எப்படி இந்த ரிலேஷன்ஷிப்பை வலுப்படுத்தலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சி பாருங்கள். சிலருக்கு எப்படி இருக்குன்னா, நீங்கள் அந்த ரிலேஷன்ஷிப்பை ரொம்ப கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அதனால தான் பிரேக்கப் ஆகிருக்கும். பிரேக்கப் ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனையை விடாமல் திரும்ப திரும்ப நீங்கள் எதையோ பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்மறையாக எல்லாமே வந்து நடந்துக்கிட்டே இருக்குது. இதே ரிலேஷன்ஷிப்பை நீங்கள் கண்டினியூ பண்ணணும்னு நினைக்கிறீங்க, கார்மிக் ரிலேஷன்ஷிப்பில் இருக்குது அப்படின்னா திரும்ப திரும்ப பிரச்சனைகள் தான் இந்த உறவில் வந்து அதிகமாகும். அதனால் யோசித்து முடிவுகள் வந்து நீங்கள் எடுங்க. ஓகே காய்ஸ், இதுதான் இந்த ரீடிங். இது ஒரு ஜென்ரல் ரீடிங் தான். இதில் பொருந்தக்கூடிய விஷயங்களை எடுத்துக்கோங்க, மற்றதை விட்டுருங்க. உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டுச்சுன்னா இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கும் டேரோ கார்டு ரீடிங் கற்றுக்கணும் இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா நாங்கள் கிளாஸஸ் எடுத்துகிட்ருக்கோம். தேவைப்படுறவங்க இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.